உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேங்க. அது என்னென்னா, யார்கிட்டையும் அனுதாபம் தேடாதீங்க. யார்கிட்டையாவது எதையாவது புலம்பி அனுதாபம் தேடாதீங்க. இப்போ அனுதாபம் தேடுறதுனால என்ன மாறிடும்? அவங்க நம்மளை பாவிப்பா, இவன் ரொம்ப பாவப்பட்ட பையன்பா, நிறைய துன்பங்களை அந்த வாழ்க்கையில் அனுபவிச்சிருக்கிறான் அப்படின்னு உங்களுக்காக ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பத்து செகண்ட், அரை முப்பது செகண்ட், அட ஒரு நிமிடம், அட பத்து நிமிடம் உங்களுக்காக பேசுவாரா? உங்களுக்காக உங்களை பற்றின விஷயங்களை மனசில் வச்சுருப்பாரா? அவ்வளவுதான். இந்த பத்து நிமிடம் அதிகபட்சம் உங்களை பற்றி அவர் நினைக்கிறதுக்காக நீங்கள் அவர்கிட்ட அனுதாபம் தேடுறதுக்கான முயற்சி எடுக்கிற பொழுது பல விஷயங்களை நீங்கள் இழக்க வேண்டியிருக்கும். பல விஷயங்களை நீங்கள் இழக்க வேண்டியிருக்கும். எடுத்த எடுப்பிலே ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் மேலே அனுதாபப்பட போகிறதில்ல, பரிதாபப்பட போகிறதும் இல்லை. அது பொதுவான மனித குணமும் அல்ல. அப்படி இருக்கிற பொழுது நீங்கள் உங்கள் மேலே இன்னொருத்தருக்கு அனுதாபம் வரணும், கரிசரணை வரணும், அக்கறை வரணுங்கிறதுக்காக பல முயற்சிகள் எடுக்கிறீங்க. அவங்களிடத்துல பேசுகிறீங்க, அல்லது உங்களுடைய பிரச்சனையை சொல்கிறீங்க, அல்லது உங்களுடைய துயர சம்பவத்தை சொல்லி அவர்கள் மனதை உங்கள் வசம் இழுத்து அப்புறம் அனுதாபம் தேடுறீங்க. அல்லது நீங்கள் பேசுகிற விஷயங்களால் இப்போ என்னப்பா உன்னை நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டவன், பாவப்பட்டவன், ரொம்ப நீ ரொம்ப நல்லவன் சொல்லணுமா, உங்கள்கிட்ட தப்பிச்சு போயிடுறையா, சரியா நீ ரொம்ப நல்லவையா அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க. அவங்க வேறு வேலையை பார்க்க போயிடுவாங்க. ஆனால் உங்களோட பிரச்சனை நீங்கள் அனுதாபம் தேடுறதுனால தீர்ந்து போயிடுச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை, இல்லை. பத்து நிமிஷம் அதிகபட்சமாக இன்னொருத்தட்ட நீங்கள் அனுதாபத்தை தேடுறீங்க, ஆதலாலே உங்கள் பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னா பரவாயில்லை. பிரச்சனை தீரலை, உங்களை எல்லாரும் அனுதாபியாக பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்க. அப்படி எல்லாருமே உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுமே உங்களை ரொம்ப நல்லவங்க அப்படின்னு உங்களுக்கு அனுதாபம் கொட்டி உங்கள் பிரச்சனை உலகத்தின் மாபெரும் பிரச்சனை எடுத்துகிட்டு கூட உங்கள் மேலே அனுதாபப்பட்டால் கூட உங்கள் பிரச்சனை தீர்ந்துருமான்னு கேட்டிங்கன்னா தீராது, தீராது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய பிரச்சனை என்பது கடந்த காலம். உங்களுடைய பிரச்சனை கடந்த காலம், அதை கடவுளால் கூட சரி செய்ய முடியாது. கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை நீங்கள் யாருக்கிட்டேயோ சொல்லி அனுதாபம் தேட முயற்சி பண்ணுறீங்க. அப்படி முயற்சி பண்ணுறதோட விளைவாக உங்களுக்கு அவர் அனுதாபம் தெரிவிக்கலைன்னா இன்னும் மனம் உடைஞ்சி, எவ்வளவு கஷ்டப்பட்டு என் பிரச்சனையை சொல்லியிருக்கேன், கொஞ்சமாவது மனசில் ஈவு இறக்கம் இருக்கான்னு பாரேன் அப்படின்னு அவரையும் திட்டுறீங்க. அது போக மேற்கொண்டு என்ன செய்ய விரும்புகிறீங்க? அனுதாபத்தை மறுபடியும் தேடி இன்னொரு நபரை தேடி பார்க்குறீங்க.
ஆனால் எவ்வளவு பேர் உங்களுக்கு அனுதாபம் தேடி எவ்வளவு பேர் உங்கள் மேலே பரிதாபப்பட்டாலும் உங்கள் பிரச்சனை தீர்ந்துருமான்னு கேட்டால் தீராது. காரணம், அது கடந்த காலம். கடந்த காலத்தில் நடந்த ஒரு விஷயத்தை யாராலும் சரி பண்ண முடியாது. எதிர்காலத்தில் வர்றதையும் சரி பண்ண முயற்சிக்கலாம். ஆனால் நிகழ்காலத்தில் நீங்கள் அனுதாபம் தேடுறதுக்காக எடுத்துக்கிட்ட நேரத்தால் நிகழ்காலத்தையும் அழிச்சிட்டீங்க. ஆகவே உங்களை சொல்ல விரும்பின விஷயம் என்ன அப்படின்னா, அனுதாபம் தேடாதீங்க, இருக்கிறத வச்சு வாழ்ந்துக்குவோம். நம்ம எல்லாரும் யாரோ ஒருத்தட்ட நம்ம மனக்குறையை சொல்லணும் அப்படின்னு ஏங்கி தவிக்கிறோம். எல்லா மனுஷனுக்குள்ளேயும் ஒரு துயரம், ஒரு ஒரு டார்க் சைடு, ஒரு காயப்பட்ட இடம் இருக்குது. அது யாருக்கு தான் இல்லை? நாட்டோட பிரதமராக இருந்தாலும் உங்களுக்கு இருக்குது. என்ன, இந்த நாட்டில் உலகத்தில் உச்சபட்ச அதிகாரம் எதுன்னு சொல்கிறாங்களோ அந்த அதிகாரத்தில் இருக்கிறவனுக்கும் மனசில் காயம் இருக்க தான் செய்யும். யாருக்கிட்ட சொல்ல? சொன்னால் மட்டும் அந்த பிரச்சனை தீர்ந்துருமா அடுத்து? சரி, நான் சொல்லிட்டேன். இனிமேல் நீங்கள் யாருக்கிட்டே அனுதாபம் தேட மாட்டேன்னு நினைக்கிறேன். தேட மாட்டீங்களா? இல்லைங்க தம்பி, நான் என்ன இருந்தாலும் என் பிரச்சனை யார்ட்டையாவது சொல்லி ஆகணும்பா அப்படின்னீங்கன்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். இப்படி யார்ட்டையாவது சொல்லி ஆகணுன்ற போர்வையில் எதையாவது மத கூட்டங்களுக்கு போய் கலந்துக்கிறதுனால தான் மதம், கடவுள் அப்படிங்கிறத பற்றி பேசக்கூடிய நபர்களெல்லாம் பெரும் செல்வந்தர்களாக இருக்கிறாங்க. உங்களுடைய அனுதாபத்துக்காக அவங்களுக்கு பணம் போட்டு அவங்கள வளர்த்து விட்டு உங்களுடைய மனதுயரத்தை அவங்க போக்குவாங்கங்கிற அவங்க பேசுகிற வார்த்தைகளை நம்பி என்ன செய்கிறீங்க? பணத்தை போட்டு அவங்கள பணம் பணக்காரனாக்கி விட்டு அவங்களுக்கு அரசியல் அதிகாரத்தையும் கொடுத்து போடுறீங்க. அவங்க ஊரை கெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, யாருக்கிட்டே அனுதாபம் தேடாமல் நமக்கு நடந்த பிரச்சனை நம்மளோட போகட்டும், இனி வருங்காலமாவது சரியாகட்டுங்கிற முடிவெடுங்க அப்படின்றத தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். சரியாக சொல்லியிருப்பேன்னு நம்புகிறேன். இந்த கருத்தில் உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் கீழே பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நானும் படித்து தெரிஞ்சுக்கிறேன், நண்பர்களும் படித்து தெரிஞ்சுக்கட்டும்.